ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்க போகிற ரெசிபி pudina thuvaiyal. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற ஒரு துவையல் ரெசிபி தான். அங்கே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கட்டு புதினாவை இலை இலையாக கிள்ளி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் கப்பு கடலைப்பருப்பு அது கூட சேர்த்திக்கலாங்க. அது கூடவே கால் கப்பு உளுந்து சேர்த்திக்கலாம். நான் வெள்ளை உளுந்து சேர்த்திருக்கேன். கருப்பு உளுந்து சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு பருப்பும் மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, நாலு பூண்டு சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாவுக்கு பதிலாக வரமிளகாவும் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூடவே சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அரை கப்பு துருவின தேங்காவை அது கூட சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு துண்டு புளி சேர்த்திக்கலாங்க. துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். வறுபட்டுருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்த்தாம பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணியும் பெருங்காயத்தூளும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திட்டு சுத்தம் பண்ணி வச்ச புதினாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. புதினா ஓரளவுக்கு வதக்குனாவே போதும். புதினா வாசம் பிடிக்காதவங்க நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. அரைச்சி வச்ச போட சேர்த்திக்கலாங்க. நீ வேணும்னா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி அவ்வளோதான், துவையல் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். நம்ம தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஜீரண சக்திக்கு ரொம்ப உபயோகப்படும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.